வணக்கம். modi வந்து மூணாவது தடவை பிரதம மந்திரி பதவி ஏற்றதுக்கு அப்புறம் ஒரு அருமையான விஷயத்தை வந்து பண்ணியிருக்காரு. அதை உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை போட்டுக்கிட்டு இருக்கேன். இது ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நம்மளை மாதிரி ஆட்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம். ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ வந்து உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்படுறேன். இது ஆரம்பத்துலேயே நம்மளுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நம்ம எவ்வளவோ செலவை கம்மி பண்ணலாம். அதுக்காக அதுவும் வந்து இந்த வீடியோ மூலிமா நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுப்பீங்க. என்ன ஒரு விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த லஞ்சம் அப்படிங்கிறத நீங்கள் வந்து சொல்லுவீங்க, ஓகே இவன் அவனுக்கு லஞ்சம் கொடுத்தான், இவன் அவனுக்கு லஞ்சம் கொடுத்தான், முன்னாடி வந்து நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து முன்னாடி நடந்தது அவங்கெல்லாம் தப்பு பண்ணாங்க அப்படிங்கிறத ப்ரூஃப் பண்ணாங்கன்னா அரெஸ்ட் பண்ண போகிறோம். ஆனால் இனிமேல் அந்த லஞ்சமே இல் இல்லாமல் இருக்கிறதுக்கு என்னென்ன சிஸ்டம் பண்ணி வச்சுருக்காரு அப்படின்னு யோசிச்சு பார்த்தா வேறு லெவலில் இருக்குது. அவர் என்ன லெவலில் யோசிச்சிருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த லஞ்சம் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா கவர்மெண்ட் ஆஃபீஸ்லலாம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறனால எல்லாத்தையும் வந்து ஆன்லைனில் கொண்டு வந்துட்டார். இப்போ அந்த ஆன்லைன் வந்து நிறைய பேருக்கு தெரில. இது வந்து ரெண்டாவது பிரதம மந்திரியாக இருக்கும்போது அது வந்து கொண்டு ரெண்டாவது வாட்டி பிரதம மந்திரி பதவியேற்றதுக்கப்புறம் அதை பண்ணார். ஆன்லைன் நிறைய பேருக்கு தெரில அப்படிங்கும்போது அதுலேயும் என்னென்னு கேட்டிங்கன்னா, உள்ளே வந்து ஒரு ஏஜென்ட் வந்து லஞ்சம் கொடுத்து இது பண்ணிகிட்டு இருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக என்னென்னு கேட்டிங்கன்னா நிறைய பேருக்கு பாமர மக்கள் வரைக்கும் ஆன்லைன் தெரியுற மாதிரி செல்ஃபோன்லேயே கம்யூனிகேஷன் பண்ணுற மாதிரி ஒரு சிஸ்டம் வந்து புரிய ஆரம்பிச்சிருச்சு. அந்த மாதிரி ஆப்பெல்லாம் வந்து அவரோட இதில் கொண்டு வர ஆரம்பித்தாங்க. இதை என்ன பண்ணாங்கன்னா பாஜக தொண்டர்கள் போயிட்டு ஒவ்வொரு ஏரியாவில் போய் சொல்லும்போது யூசேஜ் வந்து அதிகமாகிட்டு இருக்கு. அதனால லஞ்சம் வந்து அந்த எந்த டிபார்ட்மெண்ட்லேயும் கம்மியாயிட்டு இருக்கு. இது எந்த இடத்துல எடுத்துக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டில் அதுக்குள்ளே மாறிச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ஒரு கேள்விக்குறி தான். ஏன்னு கேட்டிங்கன்னா பாஜக தொண்டர்கள் போயிட்டு மக்கள்கிட்ட போய் சேர்றாங்களா அந்த modi கொண்டு வந்த விஷயத்த அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி. ஏன்னா தெரிஞ்சாதானே பண்ண முடியும். நம்மளுக்கு வந்து எப்படி பண்ணுறதுன்னு தெரியலன்னா நம்ம என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, modi வந்து தப்பு பண்ணிட்டார், modi வந்து இது பண்ணார் அது பண்ணாருன்னு சொல்ல முடியும். நம்மளுக்கு வந்து அது வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லாமல் போகுது. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம தொகுதியில் வந்து பாஜகவோட எம்எல்ஏ இல்லை, அப்புறம் கவுன்சிலர் இல்லை, எம்பி இல்லை, யாருமே இல்லை. அப்படி இருக்கும்போது அது தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லாதனால நமக்கு வந்து அது தெரியலை. ஆனால் இதை கொண்டு வந்திருக்காரு. இதை வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டோம்னா பாஜகவோட ஆஃபீஸில் போய் கேட்டோம் அப்படின்னு சொன்னால் தெரிஞ்சுக்கிறதுக்கான சாத்தியக்கூறு நூறு சதவீதம் வந்து உண்டு. இவங்க கவுன்சிலர் இல்லை, எம்எல்ஏ இல்லை அப்படின்னா வந்து நம்மளுக்கு வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன் இதை பர்டிகுலராக சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாஜக தொகுதியில் வந்து சில ஏரியாவில் கவுன்சிலராக இருக்காங்க, அங்கேருந்து சொன்னவங்க தான். அங்கேருந்து என்னன்னு கேட்டிங்கன்னா அடிக்கடி பொதுமக்களை போய் சந்திக்கிறனால அவங்களுக்கு வந்து அந்த விஷயம்லாம் தெரிஞ்சிருது. கவுன்சிலர் போய் சரி நீங்கள் இப்படி பண்ணலாம், ஆன்லைனில் எப்படி அப்படி பண்ணலாம், இது வந்து என்ன சில விஷயங்கள்லாம் பிரதம மந்திரி வரைக்கும் போகும், சில விஷயங்கள்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா உள்துறை உள்துறையிலே வந்து செட்டில் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சில விஷயம் எந்தெந்த இடத்துல பாஜக இருக்காங்களோ அவங்க கொண்டு வந்த திட்டத்தை செயல்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இதில் என்னன்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், முன்னாடி இருக்க ஆட்சியில் என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அரசாங்க வேலையில் இருக்கிறதெல்லாம் கம்மி இது பண்ணாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு பிரச்சனை, இன்னொரு இதை வந்து சால்வ் பண்ணார். விவசாயி விவசாயி வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, விவசாயம் வந்து விவசாயம் பண்ணுறார், ஒரு பொருளை விவசாயம் பண்ணுறார். இது வந்து ஏஜென்ட்டு கிட்ட போய் அந்த அந்த பொருளெல்லாம் ஏஜென்ட் கிட்ட வந்து இன்னும் விலை ஏறி, அதுக்கப்புறம் என்னாக அந்த ஏஜென்ட் வந்து இன்னொரு ஆள்கிட்ட வந்து என்ன லாரி டிரான்ஸ்போர்ட்டை விற்று இன்னும் விலை ஏறி, அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதை வந்து இன்னொருத்தட்ட போய் இன்னும் விலை ஏறி, அதாவது இன்னொரு இது நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்க மளிகை கடைக்கு போய் இன்னும் விலை ஏறி, அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, அங்கேருந்து நம்ம வீட்டுக்கு டிரான்ஸ்போர்ட்டேஷன் எல்லாம் சேர்த்து இவ்வளோ வருது. அதாவது அந்த விலை ஏற்றம் இவ்வளோ பெரிய டிஃப்ரென்ஸ் ஆகுதுங்கிறத பார்க்காம என்ன பண்ணாங்கன்னா, விவசாயி இங்கே இருக்காருன்னா விவசாயிலேருந்து நீங்கள் ஆன்லைனில் டேரெக்டாக வாங்குனீங்க அப்படின்னு சொன்னால் அந்த ஆன்லைனில் அப்படியே இந்த இந்த காசுக்கு அவர் என்ன காசு சொல்கிறோ அந்த காசுக்கு நீங்கள் டேரெக்டாக வாங்கினீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு வர மாதிரி ஒரு சிஸ்டம் வந்து பண்ணி வச்சுருந்தாரு. அந்த சிஸ்டத்துல தான் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து பஞ்சாபை சேர்ந்த ஏகப்பட்ட பாருங்க, என்னது இந்த இவ்வளோ லாபம் வர வேண்டியதுக்கு வந்து எங்களுக்கு வந்து இது டேரெக்டாக போச்சுன்னா இவ்வளோ பேர் வந்து பாதிக்கப்படுறாங்க, அதாவது இந்த லாரி இது இது இவங்களாம் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போராட்டம் பண்ண மாதிரி தான் வந்து நடந்துச்சு. ஸோ இந்த விவசாயி மூலிமா இவ்வளவு பேர் இது வந்து என்ன கேட்டிங்கன்னா, இவ்வளவு பேர் வந்து லஞ்சம் வாங்குறாங்களா இல்லை இன்டெரக்டாக இந்த பொருளோட காசை ஏற்றுறதுக்கு இவ்வளோ பெரிய பணம் உயருதா அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்து ஒரு கேள்வி எழுப்பும். ஸோ அதை அடைக்கிறதுக்கு என்ன பண்ணாரு மோடி வந்து அவர் ஆன்லைன் ஆப்பை உருவாக்கி இப்படி வாங்கிக்கலாம் இல்லை இப்படி வாங்கிக்கலாம், இப்படி ஒரு ரூபாய்க்கு வாங்கிக்கலாம், அந்த பொருளை வந்து ரெண்டு மூணு ரூபாய்க்கும் வாங்கிக்கலாம். ஒரு ரூபாய்க்கு இருக்க பொருள் வந்து ரெண்டு ரூபா மூணு ரூபா ரெண்டு அப்புறம் மூணு இந்த மாதிரி மூணு ரூபாய்க்கும் வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி செட் பண்ண செட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கடைசியில் வந்து மோடி விட்டுட்டார். நம்ம எப்படி வேணால் வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி விட்டுட்டார். நீங்கள் ஒரு ரூபாய்க்கு வாங்கினா விவசாயம் மூலிமா நீங்கள் வந்து கேட்டு வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. அதில் இந்த ரெண்டு ரூபா புரோக்கரேஜை வந்து கட் பண்ண அந்த புரோக்கரேஜ் ஒரு விதமான லஞ்சமாக கன்சிடர் பண்ணி கட் பண்ணிட்டார். இப்போ அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, இதெல்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா உள்ளூரில் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. இதில் வந்து புரோக் இதில் வந்து தெரியா எப்படி பார்த்தாலும் இது டேரெக்டாக இல்லை இன்டேரக்டாக ஏதாவது ஒன்று நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இன்னும் நூறு சதவீதம் கம்மி பண்ண முடியல. நிறைய இடத்துல வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா பாஜக ஆட்சி செய்கிற இடத்துல வந்து என்ன கேட்டிங்கன்னா தொண்டர்கள் வந்து நிறைய பேர் போய் சொல்ல தெரியல. அந்த இயலாண்மை கற்றுக்க கற்றுக்க முடியல. எப்படா இப்படி இந்த விவசாயிட்டு இருந்து இந்த பொருளை வாங்குறதுன்னு தெரியவும் இல்லை, கூடிய சீக்கிரம் தெரிஞ்சுப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து இந்தியாவுக்குள்ளே நடந்துக்கிட்டு இருக்கு. வெளிநாட்டில் அந்த என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த புரோக்கர் இந்த இது இல்லாமல் வீடு வாங்குறதுக்கு வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா அதுக்கு வந்து ஏகப்பட்ட வழியெல்லாம் பண்ணியிருக்காரு. அதெல்லாம் விட்டுரும். வெளிநாடு வெளிநாட்டில் பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வெளிநாட்டுக்கு அன்னெசரியாக வந்து புரோக்கரேஜ் வந்து ஒரு நாளைக்கு பெரிய லெவலில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம டீசல் வந்து குவைத்துலேருந்து வாங்கினோம்னா நான் இந்தியா ரூபா ஒரு ரூபாயை கொடுத்தோம்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இந்தியா ரூபா ஒரு ரூபாயை கொடுத்தோன்னா ஒரு ரூபாய்க்கு தானே டீசல் கொடுக்கணும். ஆ கரெக்டாக இல்லையா?
ஆனால் இந்தியா ரூபாய்க்கு நான் ஒரு ரூபா கொடுத்தேன்னா அதுக்கு என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு அமெரிக்க காசு, அமெரிக்க டாலர் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா இவ்வளோ பர்சன்ட் நம்ம வந்து கூட கட்டி மா அதாவது இந்த டாலர் பரிமாற்றம், அந்த மாற்றம் கட்டுறதுனால இவ்வளோ ரூபா கட்டினாதான் குவைத்துலேருந்து நம்மளுக்கு ஒரு ரூபாய்க்கு பெட்ரோல் கிடைக்குது. இவ்வளோ ரூபா கட்டி அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு குவைத்துலேருந்து பெட்ரோல் கிடைக்குது. அதுக்கு மோடி என்ன பண்ணாருன்னு கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து ரஷ்யா மூலியமா வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா பெட்ரோலை இறக்குமதி பண்ணாரு. ஓகே ஆச்சு. இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, உலகத்தில் இருக்க எல்லா நாடு மூலியமா பெட்ரோலை இறக்குமதி பண்ணா நான் இந்தியா காசை கொடுத்தேன்னா நீ இந்தியா நீ என்ன கேட்டீங்கன்னா அந்த இதுக்கு பண்ணு, நான் எதுக்கு இன்னும் நீ இது இந்தியா காசை கொடுத்து யூஎஸ்ஏக்கு மாற்றி அப்புறம் உனக்கு கொடுத்து வாங்கிட்டு இருக்கு, எனக்கு என்னால் முடியலப்பா அப்படின்னு சொல்லி அதை இது பண்ணிட்டு இந்தியா வந்து என்னென்னா உலகத்தில் நம்பர் ஒன் பெட்ரோலியம் டீசல் வாங்குற இது. அதுக்கு என்ன பண்ணுறோம், இந்தியா ரூபா கொடுத்தா இதுக்கே நீ வந்து இந்தியா இது இப்போ டீசலை கொடு அப்படிங்கிற மாதிரி ஒரு செட்டில்மெண்ட் வந்து பண்ணி அதை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டார். இதனால என்னாச்சு, இந்த புரோக்கரேஜ் இல்லை இந்த சேஞ்ச் ஆஃப் மணி அந்த புரோக்கரேஜ் எல்லாமே வந்து கட் ஆயிருச்சு. இது மூலியமா கட்டாச்சா? இப்போ என் பார்த்தீங்கன்னா எந்தெந்த விதத்தில் கட்டாச்சு. இதோட கடைசியாக என்ன பண்ண போறாருன்னு கேட்டிங்கன்னா, இந்த பெட்ரோல் டீசல் கேஸ் எல்லாத்தையும் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா இதை பண்ணிட்டார். என்னன்னு கேட்டிங்கன்னா, இது என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த இந்தியா ரூபா மூலம் வாங்குறது பண்ணிட்டார். இந்த பெட்ரோல் டீசல் கேஸ் எல்லாத்தையும் என்ன பண்ண போறாருன்னு கேட்டிங்கன்னா, ஜிஎஸ்டி வரம்புக்குள்ளே கொண்டு வர போகிறான் கொண்டு வர போகிறான் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காரு. இதை கொண்டு வந்துருவேன் அப்படின்னு சொல்லி இப்போதைக்கு வந்து பேச்சுவார்த்தை ஓடிக்கிட்டு இருக்கு. அது நடந்துச்சுன்னு சொன்னா இந்தியாவில் நூறு சதவீதம் லஞ்சம், அப்புறம் இந்த புரோக்கரேஜ் எதுவுமே இல்லாமல் என்னன்னு கேட்டீங்கன்னா இந்தியா வந்து ஒரு சுத்தமாக வந்து அவர் கொடுத்துட்டார். யாரு? மோடிங்கிறவர் மக்கள்கிட்ட கொடுத்துட்டாரு. புரியுங்களா? அதுக்கப்புறம் நம்ம வந்து எப்படி எடுத்துக்க போறோம் அப்படிங்கிறது தான் நம்மளோட கேள்வி. உனக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா இப்போதைக்கு இந்த மாதிரிலாம் லஞ்சம் வாங்குறாங்கப்பா, அந்த லஞ்சம் இல்லாமல் எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறது யோசிக்கணும். அதை வந்து அவர் நம்மள்கிட்ட கொடுத்துட்டாரு. கொடுத்ததுக்கப்புறம் நம்ம வந்து எப்படி லஞ்சம் இல்லாம எப்படி வந்து நாட்டை வந்து நமக்கு தேவையானதை எப்படி வாங்கணும் அப்படிங்கிற நம்மளுக்கு தெரிஞ்சிச்சுன்னு சொன்னா லஞ்சங்கிற பேச்சே இல்லாம போகும். ஸோ இதனால இந்த பாஜகவை சேர்ந்தவங்க என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாஜகவில் நம்ம வந்து தொண்டு செஞ்சு பாஜகவுக்கு ஓட்டு வாங்கி கொடுக்கணும்னு நினைக்கிறோம். அதையும் வந்து கிளியராக சொல்லிட்டாரு, ஓட்டு வாங்கி கொடுக்கணும்னு நினைக்கிறோம். அதுக்கு பாஜக நம்மளுக்காக ஏதாவது ஒன்று காசை செலவழிக்கணும்னு நினைச்சிங்கன்னா சல்லி காசு கிடைக்காது உனக்கு. புரியுதா? ஏன்னா அவர் லஞ்சத்தை அழிக்கணும்னு பார்க்குறாரு. லஞ்சத்தை அழிக்கணும்னு பார்க்கும்போது நீ வந்து என்ன கேட்டீங்கன்னா பாஜக வந்து நம்மளுக்கு செலவு பண்ணும் செலவு பண்ணும் செலவு பண்ணணுங்கிறது நீ உன் தொண்டர்கிட்ட பேசிகிட்டு இருந்த அப்படின்னா உனக்கு சல்லி காசு கிடைக்காது. பாஜகவில் நீ வேலை பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா என்ன பண்ணுன்னா தொண்டு செய்கிற மனப்பான்மை உனக்கு இருக்கணும். எப்படி தொண்டு செய்கிற மனப்பான்மை உனக்கு இருக்கணும். ச அதில் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா அது வேலையாக வந்தால் வேலையாக வந்தால் ஒரு எம்பி இல்லை எம்எல்ஏ அஞ்சு வருஷம் உனக்கு அதாவது வேலை, தொண்டு செய்கிற வேலை, அந்த வேலைக்கு கொடுக்குற சம்பளத்தை கொடுக்குறாங்க பாரு, அந்த காசை நீ செலவு பண்ணலாமே தவிர அதை தவிர இன்னொருத்தன்ட்டு ஒரு டீ வாங்கி நீ குடிச்சீன்னா கூட லஞ்சமா கருதப்படும். அதை தான் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா நம்ம தமிழகத்தோட தலைவர் அண்ணாமலை என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, வெளியே போய் டீ வாங்கி கொடுத்தா கூட அவரோட பாக்கெட்ல இருந்து எடுத்து கார்டை போட்டு இல்லை அவரோட இதுல வந்து பே பண்ணிட்டு போயிட்டு இருக்காரு. எப்படி?
டீ கூட நீ வந்து வாங்கி கொடுக்காத, அதுவே லஞ்சம் அப்படின்னு சொல்லி அவர் வந்து நிர்ணயிச்சுக்கிட்டு இருக்காரு. நீங்கள் பாஜகவோட உண்மையான தொண்டனா இருக்கணும்னா இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் நீங்கள் எப்படி தொண்டனா இருக்க போறான் அப்படிங்கிறத டிசைட் பண்ணிட்டு கீழே நான் சொன்ன கருத்து வந்து கருத்துக்கு எதிர்மறையான கருத்து இருந்தாலும் சரி, இதுக்கு நேர்மறையான கருத்து இருந்தாலும் சரி, அதை கருத்து கணிப்பு பெட்டியில போடணுமாறு தயவு செய்து கொட்டுக்கிறேன். ஏதோ ரொம்ப நாள் கிட்டத்தட்ட பதினோரு வருஷத்துக்கிட்ட நான் யூடியூப் பண்ணிக்கிட்டு இருக்கேன். உங்களால் முடிஞ்சதுன்னா இந்த யூடியூப் வந்து மற்றவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. இது என்னன்னு கேட்டிங்கன்னா என்ன சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.